வணக்கம். டெல்லிக்கு சென்றேன், தமிழ்நாட்டின் உரிமை குரலை எழுப்பினேன். ரெய்டுகளுக்கு பயந்து சொந்த கட்சிக்காரர்களுக்கு கூட தெரியாமல் டெல்லி சென்று கட்சி அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் என ஊடகங்களிடம் கூறி பல கார்கள் மாறி கட்சியை அடமானம் வைத்து விட்டு வரவில்லை. டெல்லி என்றாலே கிளி பிடித்து அஞ்சி நடுங்கும் எதிர்கட்சியினரின் அடிவயிற்றில் புலியை கரைக்க வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டதை ரசித்தபடியே டெல்லி பயணம் அமைந்தது. பெகல்காம் தீவிரவாத தாக்குதலின் போது சென்னையில் பேரணி சென்று ஒற்றுமை குரல் எழுப்பினேன். நாட்டின் நலனை எப்படி திமுக விட்டுக் கொடுக்காதோ அதுபோல மாநில உரிமைகளையும் ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என நிதி ஆயோக் கூட்டத்தில் உரையாற்றினேன். தமிழ்நாட்டின் நலன் காத்திடவும் மாநில உரிமைகளை வென்றெடுக்கவும் தேர்தல் களம் 2026க்கு ஆயத்தமாக ஜூன் 1ஆம் நாள் மதுரையில் நடைபெறவுள்ள பொதுக்குழுவில் உங்களை சந்திக்க நான் ரெடியாகிவிட்டேன் நீங்கள் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ என்னங்கிறத தெரிஞ்சுக்கொள்ள எங்களுடைய உடன்பிறப்புகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.